அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வங்கிக்கு போகிறோம், பேங்க் சலானை ஃபில் பண்ண தெரியல, அதை எப்படி ஃபில் பண்ணி டெபாசிட் பண்ணுறதுன்னு தான் ஈஸியாக பார்க்க போகிறோம். அனைத்து வங்கிகளின் சலானும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், லாங்குவேஜ் மட்டும்தான் மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இந்தியன் பேங்க் சலான் பாருங்கள். இதில் ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழும் இருக்குது, இரண்டு லாங்குவேஜில் இருக்குது. எல்லா பேங்க்லேயும் அப்படியே இருக்காது. HDFC deposit challan பாருங்கள், ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்குது, தமிழில் இல்லை. எல்லா பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லாங்குவேஜில் இருக்கும்னா இருக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துலேயும் ஹிந்தியில் இருக்கும், தமிழில் இருக்க வாய்ப்பில்லை. அலகாபாத் பேங்க் ஸ்லிப்பும் பாருங்கள், ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்குது. எனவே நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபில் பண்ணுறது எப்படின்னு ஈஸியாக இந்த இதில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கு, அங்கே மேலே வங்கி கிளை அல்லது பிரான்ச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? எல்லா இதுலேயும் அதுதான் இருக்கும். அங்கே வந்து உங்களோட எந்த கிளையில் உங்கள் அக்கௌண்ட் இருக்கோ அந்த கிளையோட பெயரை எழுதணும். அதாவது நான் காவேரி பக்கத்தில் வச்சுருக்கேன், அதனால் நான் காவேரி பக்கம்னு எழுதிக்குவேன். நீங்களும் எந்த ஊரில் வச்சுருக்கீங்களோ அந்த பக்கம் எழுதிங்க. சின்னதாக இருக்குது வந்து உங்களுக்கும், பெரிய ஸ்லிப்பை வந்து அவங்களுக்கும் கிழிச்சி வச்சுக்குவாங்க. டேட்டு அல்லது தேதின்னு இருக்குது பார்த்தீங்களா மேலேயே பக்கத்தில், அங்கே வந்து நீங்கள் வங்கியில் பணம் போடுற டேட்டை கரெக்டாக எழுதிக்கணும். டேட்டு கரெக்டாக எழுதிங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நேமுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே யாரோட அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்துகிறீங்களோ அவங்களோட பெயர் வந்து தெளிவாக எழுதிக்கணும். இரண்டு பக்கமும் தெளிவாக எழுதிக்கங்க. ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்குது பாருங்கள் நேமுன்ட்டு, அங்கே வந்து கரெக்டாக எழுதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ ரூபா போடுறீங்களோ, 1000 ரூபாய் இன்ட்டு ரெண்டா 2000, 500 ரூபாய் இன்ட்டு ரெண்டா 1000, அது மாதிரி மல்டிப்ளை பண்ணி போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தெளிவாக பார்த்துங்க. நான் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்துக்கும் ரூபாவை போட்டு மல்டிப்ளை சிம்பிள் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ ரூபா இருக்கோ அதை வந்து பக்கத்தில் போட்டு அதுக்கேற்ற மாதிரி மல்டிப்ளை பண்ணி டோட்டல் வந்து கீழே போட்டுங்க. எல்லா பேங்க் ஸ்லிப்லேயும் அதான் இருக்குது பார்த்துங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபான்ட்டு அமௌண்ட்டை வந்து தெளிவாக எழுதிக்குங்க. ரெண்டு பக்கமும் தெளிவாக எழுதிங்க. ரூபாய் RSன்னு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பொட்டி மாதிரியே. அங்கே ரூபாய் எழுத்து வடிவில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நீங்கள் எவ்வளோ ரூபாய் செலுத்துகிறீங்களோ அதை எழுத்து வடிவில் தமிழிலோ அல்லது ஆங்கிலத்திலோ உங்களுக்கு தெரிந்த மொழியில் எழுதிக்குங்க. இரண்டு பக்கமும் தெளிவாக எழுதிக்குங்க.
கீழே அது கீழே RS ரூபாயின்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நீங்கள் போட ரூபாயை அமௌண்ட்டை எழுதிக்குங்க. தெளிவாக எழுதணும் எல்லாத்துலேயும் பார்த்துக்குங்க. சலான் நம்பருன்றதுல பேங்க் வங்கி ஊழியர் அதை பாஸ் பண்ணிவிட்டு அதோட சலான் நம்பரு பாசிங் நம்பரை வந்து அங்கே எழுதுவார். அது நம்மளுக்கு தேவையில்லை, பேங்க் ஊழியர் எழுதுவாங்க அங்கே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே சலான் நம்பர் எழுதிடுவாங்க வங்கி ஊழியர். அது நமக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம அங்கே எதுவும் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டு பக்கமும் அதே இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வங்கி சலானை பார்த்தாவே தெரியும். வாடிக்கையாளர் கையொப்பம்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து யார் செலுத்துறீங்களோ அவங்களோட கையொப்பம் இடணும். ஒரு பக்கம் மட்டும்தான் கையொப்பம்னு இருக்குது, அங்கே எழுதிங்க. வங்கி கணக்கு எண்ணுன்னு இருக்குது பார்த்தீங்களா, யார் அக்கௌண்ட்டுக்கு செலுத்துறீங்களோ அவங்க அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக எழுதிக்கணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. அக்கௌண்ட் நம்பர் எழுதணும். இரண்டு பக்கமும் அக்கௌண்ட் நம்பர் சிறுசாக இருக்குது உங்களுக்கும், பெருசாக இருக்குது வங்கிக்கும் வச்சுக்குவாங்க. கான்டாக்ட் நம்பருன்ற இடத்துல ஃபோன் நம்பர் எழுதிங்க. தேதின்ற இடத்துல மேலே டேட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து டேட் எழுதிங்க. நீங்கள் என்றைக்கு கணக்கில் செலுத்துறீங்களோ அந்த டேட் எழுதிங்க. கீழே பார்த்தீங்கன்னா பேன் நம்பர் கேட்குது, பேன் நம்பர் எழுதுருந்தா எழுதிங்க. நேமுன்ற இடத்துல உங்கள் பேர், யாருக்கு டெபாசிட் பண்ணீங்களோ அந்த பேர் எழுதிங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா செக் போட்டிங்கன்னா செக் நம்பர் எழுதிங்க அங்கே. இல்லை பணமாக போட்டிங்கன்னா பணம் மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கணும். செக் போடுறதுனா அங்கே செக் நம்பரும் டேட்டும் எழுதிக்கணும். இங்கே வந்து அந்த ரூபாயை மல்டிப்ளை பண்ணி போட்டு ரூபாயை எழுதிட்டு கீழே வந்து டோட்டல் போட்டுங்க. ரெண்டு பக்கமும் அதே மாதிரி போட்டுக்குங்க. இரண்டு பக்கமும் அதே தான் இருக்குது, பார்த்துக்குங்க. எல்லா வங்கி ஸ்லிப்பும் ஒரே மாதிரி தான் இருக்குது, பார்த்துங்க. ஒன்றும் வித்தியாசம் இல்லை. தமிழில் இருந்தாலும் சரி ஆங்கிலத்தில் இருந்தாலும் சரி ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன மாடல் தான் வேறு மாதிரி இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. முதல்ல தேதி எழுதி போகிறீங்க, இரண்டாவது வங்கி கிளை எழுதி போகிறீங்க, மூன்றாவது அக்கௌண்ட் நம்பர் எழுதி போகிறீங்க, நான்காவது மொபைல் நம்பர் எழுதி போகிறீங்க, ஐந்தாவது வங்கி கணக்கு வைத்திருப்பவரோட பெயர் எழுத போகிறீங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் எழுத போகிறீங்க. அது கீழே அமௌண்ட்டு மல்டிப்ளை பண்ணி எழுத போகிறீங்க. செக்குன்ற இடத்துல நீங்கள் காசாக போடாமல் செக் லீப் போட்டிங்கன்னா செக் நம்பரை, செக் டெபாசிட் பண்ணுறீங்களா, அதனால் செக் நம்பர் எழுதி எவ்வளோ ரூபான்னு போட போகிறீங்க. அனைத்து வங்கி சலான்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். இதுலேயும் அலகாபாத் பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. Branch, date, account number, அக்கௌண்ட் வைத்திருக்கவங்க பேர், மொபைல் நம்பரு, மெயில் ஐடி ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் எது தந்தால் எழுதலாம். ரூபாய் எவ்வளோ ரூபாய் போடுறீங்களோ அந்த ரூபாய் எழுத்தால் எழுத சொல்கிறாங்க. இதை மல்டிப்ளை பண்ணி போட சொல்கிறாங்க. நீங்கள் அனைத்து வங்கி சலானையும் எடுத்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் ஈஸியாக எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு. பேன் நம்பர் எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம் மேலே. நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், ஈஸியாக தான் இருக்கும். அதாவது பார்த்த உடனே வேறு மொழியில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை எளிமைப்படுத்து தான். முதல்ல வந்து பிரான்ச் எழுதுங்க, இரண்டாவது டேட் எழுதுங்க, மூன்றாவது வங்கி கணக்கு வைத்திருப்பவோட பெயர் எழுதுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காசாக போட்டிங்கன்னா காசு 1000இல் எவ்வளோ, 2000இல் எவ்வளோ, 500இல் எவ்வளோ, அதை வந்து மல்டிப்ளை பண்ணி போட்டு டோட்டல் போட்டுங்க. எழுத்தால் எழுதிங்க. இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.